அன்பான நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருப்பது வேதாரண்யம் வட்டம் அயக்கரம்புலம் அருள்மிகு கலிதீர்த்த ஐயனார் ஆலயம். இந்த ஆலயத்திற்கு ஒரு வரலாறு உண்டு. இங்கு இருக்கும் லிங்கம் சுயம்பாக கிளம்பியது என்று கூறுகிறார்கள். இதற்கு ஒரு பெண்மணி களியை கிண்டி கொண்டு போய் படைவேல் வைத்ததாம். ஆனால் அந்த களி காணாமல் போய்விட்டது. அதிலிருந்து அதை கலிதீர்த்த ஐயனார் என்று கூறுகிறார்கள். நீங்கள் இந்த கோவிலில் எதை நினைத்து என்ன நினைத்து வேண்டுகிறீர்களோ அத்தனையும் நடைபெறுகிறது. இங்கே இந்த பாருங்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வீரன் சுவாமி சன்னதி எப்படி இருக்கிறார். இங்கே ஏகப்பட்ட குதிரைகளை கட்டி விட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இங்கே பாருங்கள், நீங்கள் பார்த்து கொண்டீர்களே இவ்வளவு பொம்மைகள். இந்த பொம்மைகள் அனைத்தும் பக்தர்கள் என்ன நினைத்து வேண்டுகிறார்களோ அது நடைபெற்றது. அந்த நடைபெற்றதனால் அவர்கள் இதை பொம்மையாக இங்கே செய்து கொண்டாந்து வைக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பொம்மைகள் இங்கே இருக்கின்றன. இதில் என்ன விசேஷம் என்றால், நீங்கள் எதை நினைத்து அது சரியானவுடன் அதுபோலவே பொம்மைகள் செய்கிறார்கள். டாக்டர், போலீஸ், நர்ஸ் என்று அந்தந்த துறையை சார்ந்தவர்கள் செய்து வைக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கு ஒரு அருள்வாக்கு கூடமும் இருக்கின்றது. அந்த அருள்வாக்கு கூடத்தில் திரு கலிதீர்த்த ஐயா அவர்கள் அருள்வாக்கு கூறுகிறார்கள். உங்களது மன கஷ்டத்துடன் வருகிறவர்கள் அந்த ஐயா முன்னாடி போய் உட்கார்ந்து அருள்வாக்கு கேட்க சென்றால் அவர் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நடந்தது, இதற்கு முன் நடந்தது, இதற்கு பிறகு நடக்கின்றது, நடந்து கொண்டிருக்கிறது, எல்லாத்தையும் அனைத்தையும் புட்டு புட்டு வைத்து விடுகிறார்கள். இதை பாருங்கள், இது தூண்டிக்காரன் சன்னதி. நீங்கள் முன்பு பார்த்தீர்களா எவ்வளோ பேர் உட்கார்ந்திருக்கார்கள், அவர்களுடைய வாக்குக்காக, அருள்வாக்குக்காக கேட்பதற்காக உட்கார்ந்திருக்கிறார்கள். அனைத்தும் சலவை கற்களால் போடப்பட்டு மிகவும் பிரமாண்டமாய் கட்டியிருக்கார்கள். பாருங்கள், டாக்டர் இருக்கிறார். எத்தனை பொம்மைகள் இன்னமும் தெரியவில்லை. இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்து சென்றாலே மனதிற்கு நிம்மதியும் மனதில் ஒரு உற்சாகமும் பிறக்கின்றது. அப்படி ஒரு அமைதியான சூழ்நிலையில் இந்த கோவில் உள்ளது. அருமையான இடம். இங்கே பாருங்கள், எத்தனை பொம்மைகளை கட்டி வைத்திருக்கார்கள். நன்றாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால், இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு மீண்டும் வேண்டுமென்றால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.